ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் 21 ஆகஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து சாரதா அம்மா வந்து சாமிகிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க, எப்படியாவது ஆதியும் பாரதியும் சேர்த்து வச்சிரு, தப்பு செஞ்சதெல்லாம் நான் தான், அதுக்கான தண்டனை எனக்கு கொடுத்துரு, ஆனால் என் பையன் ஆதியை நிம்மதியாக வாழவை அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து பாரதியை காட்டுறாங்க. பாரதியும் தமிழும் ஏதோ ஒரு ரோட்டில் அப்படியே தனியாக நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ பாரதிக்கு வந்து லதா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு, எங்கே பாரதி இருக்க, என்ன பண்ணுற, நீ வீட்டுக்கும் வரல, தமிழ் உன் கூட இருக்காளா, நீ என்ன செஞ்சுட்டு இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இதை பாரு லதா, நான் வந்து முன்ன இருந்த மனநிலைமையை விட இப்போ மோசமான மனநிலைமையில் இருக்கேன், என்னை எதுவுமே கேட்காத, நான் எந்த மனுஷனும் இல்லாத கண்காணாத இடத்துக்கு நான் போக போகிறேன். ஸோ அதனால் நீ வந்து என்னை இனிமேல் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணாத லதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து இப்படி பேசினதை கேட்டு லதா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, என்ன தான் ஆச்சு பாரதி, கண்டிப்பாக வந்து ஆதி மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன், நீ ஒரே ஒரு வாட்டி ஆதிக்கிட்ட உட்காந்து பேசினேன்னா எல்லாமே சரியாக போயிடும், தயவு செஞ்சு எந்த தப்பான முடிவும் எடுக்காத, ஆதிக்கிட்ட பேசு பாரதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க லதா. இதை கேட்ட உடனே பாரதி சொல்கிறாங்க, நீ வந்து உனக்கு வெறும் வாசுவோட இதயத்தை மட்டும் எடுத்து வச்சது தான் தெரியும், ஆனால் அந்த இதயத்துக்காக வாசுவையே கொலை பண்ணியிருக்காங்கங்கிற உண்மையே எனக்கு இப்போ தான் தெரியும் லதா அப்படின்னு சொன்னோடனே லதா சொல்கிறாங்க, என்னால் நம்பவே முடியல பாரதி, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கே இந்த உண்மை இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு சொன்னது, இவங்க போய் சாரதா அம்மாட்ட சண்டை போட்டது எல்லாத்தையுமே வந்து லதா கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு, இதுக்கு மேலே எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அந்த துரோகிங்க மூஞ்சியில் நான் இனிமேல் முழிக்கவே மாட்டேன், அதனால் நான் போகிறேன் லதா, இனிமேல் என்னை காண்டாக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சிம் கார்டையும் எடுத்து உடச்சி போட்டுடுறாங்க. ஸோ இப்போ இந்த லதா இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நேராக ஆதிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆதி, இந்த மாதிரி எனக்கு பாரதி ஃபோன் பண்ணால் அவள் எங்கேயோ போகிறேன்னு சொல்கிறா, அதே மாதிரி இந்த வாசுவை கொலை பண்ணதும் நீங்கள் தான் சொல்கிறா, இந்த மாதிரிலாம் அவள் பேசிகிட்டு இருக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி லதா சொல்கிறாங்க. ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி உடனே கார் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இவங்க வந்து நடத்தி இப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க தமிழை. தமிழுக்கு கொஞ்சம் தூரம் நடந்த உடனே முடியவே இல்லை. அவ உடனே போய் ஒரு கல்லில் போய் உட்காந்துக்கிறா. அம்மா இனிமேல் என்னால் வர முடியாதுமா, எங்கே தான் நம்ம போக போகிறோம், எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் வந்து அப்பாவுக்கு கால் பண்ணுங்கள், அப்பா கார் எடுத்துகிட்டு வந்து நம்மளை பத்திரமா கூட்டிகிட்டு போவார், ஏம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே பாரதி சொல்கிறாங்க, இதை பாரு தமிழ், நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் போனான்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், அதில் ஏறி நம்ம ஒரு ஊருக்கு போக போகிறோம், அங்கே போய் தான் இனிமேல் நம்ம வாழ போகிறோம். ஸோ இனிமேல் நீ வந்து இந்த ஊர் இந்த ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் மறந்துடு, என் கூட வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தமிழ் சொல்கிறா, இல்லை எனக்கு இங்கே தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆதி அப்பா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, நான் இங்கே தான் அம்மா இருப்பேன் அப்படிங்கிறா. உடனே பாரதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாரும் படுத்துகிறாங்க, நீ என்னை படுத்தாத, இனிமேல் உனக்கு ஆதி அப்பாவும் இல்லை பாட்டியும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தமிழ் வந்து ஏமா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறா. உனக்கு தெரியாது தமிழ், நான் எப்படி உனக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்கிறா. திருப்பி திருப்பி வந்து தமிழ் வந்து அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்த உடனே அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. உன் வாசு அப்பாவை கொன்னதே உன் ஆதி அப்பா தான், ஆதி அப்பாவும் பாட்டியும் தான், அதனால இனிமேல் அவங்க நமக்கு உறவே கிடையாது அப்படின்னு உடனே தமிழ் கேட்குறா, ஏமா அப்படி பண்ணாங்க, நிஜமாக தான் சொல்கிறியாமா, அவங்க தான் வாசு அப்பாவை கொன்னாங்களாமான்னு சொல்லி தமிழ் ரொம்ப அழறான். ஸோ இதுக்கு மேலே தமிழும் எதுவுமே பேசலை. ஏமா கொன்னாங்க அப்படின்னு கேட்குறா. இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுமா, இப்போதைக்கு இது மட்டும் உனக்கு புரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஆதி காரில் தேடிக்கிட்டே வராரு. அப்போ வந்து ஆதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது அன்னோன் நம்பர்லேருந்து. அவர் ஒன்று எடுத்து பேசினோடனே, உனக்கு எனக்கு வந்து தமிழும் பாரதியும் எங்கே இருக்காங்கன்னு தெரியும், நான் சொல்கிற இடத்துக்கு நீ வேறு எதுவும் பேசாமல் நேரவா, நீ தமிழையும் பாரதியும் மீட் பண்ணலாம் அப்படின்னு அந்த குரல் சொல்லுது. உடனே அதை கேட்டு அவங்க ஷேர் பண்ண லொக்கேஷனுக்கு ஆதி அங்கே போகிறாரு. அங்கே போனால் சும்மா அடியாட்களை வந்து அறிவு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க வந்து தமிழ் வாய்ஸ்லேயும் பாரதி வாய்ஸ்லேயும் ஆதிக்கிட்ட கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு வச்சு ஸோ அதெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆதியை திருப்பி அடிக்கிறாரு. பயங்கர சண்டையாகுது. ஒரு கட்டத்தில் ஒரு கட்டை எடுத்து ஆதியை போட்டு அடிச்சிடுறாங்க. ஆதி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. ஸோ இந்த பக்கம் பாரதி வந்து அவங்க எப்படி நடந்து போயிட்டே இருக்காங்க. அது ஒரு கடைக்கிட்ட போகிறாங்க. அந்த கடையில் உட்காந்துட்டு இருக்கிறவர்கிட்ட வந்து அறிவு பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் இப்போ வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதில் இருக்கிற அந்த ரெண்டு பேரையும் நீ தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஒன்று கண்டிப்பாக பண்ணிடலாம், நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அதே கடைக்கே வந்து பாரதி வராங்க. பாரதி வந்துட்டு அண்ணா ஒரு சோடா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கடையில் இருந்தவருக்கு இவங்களை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம், அந்த ஃபோட்டோவில் கொலை பண்ண சொன்ன ஆளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோடாவை கொடுத்துட்டு அவங்களே பார்த்துட்ருக்காரு. கண்டிப்பாக இவங்க தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. கன்ஃபார்ம் பண்ண உடனே என்னம்மா என்னாச்சு, ஏன் பதட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இல்லைண்ணே எனக்கு பாண்டிச்சேரி போகணும், இங்கேருந்து எப்படி வந்து பஸ்ஸுக்கு எப்படி போகிறதுன்னு தெரில, எப்போ பஸ் வரும் அப்படின்லாம் ஏதோ கேட்குறாங்க. கேட்டவுடனே அவர் ஐயோ இல்லைம்மா பஸ் எல்லாம் போயிடுச்சே, இனிமேல் வரத்துக்கு நாளைக்கு காலையில் தாம்மா வரும், சரி உனக்கு என்ன ரொம்ப அர்ஜென்ட்டாக போகணுமா, நான் வேணா உனக்கு கேப் ஏற்பாடு பண்ணி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதியும் சரி அப்படின்றாங்க. ஸோ அதனால் தெரிஞ்சவர் தாம்மா, ஒரு 2500 ரூபா கேட்பாரு, 2000 ரூபா கொடுத்தா வாங்கிப்பார், நீ அவனோட போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டு அவர் உடனே வந்து ஒரு கால் பண்ணி ஒருத்தனை வர சொல்கிறாரு. அவன் உடனே வந்து என்ன கேபில் ட்ராப் பண்ணமா சம்பவம் பண்ணமா அப்படின்னு கேட்குறான். நீ வா வா நான் உனக்கு எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப் டிரைவரை வர சொல்கிறாரு. ஸோ கேப் டிரைவர் வண்டியில் கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு கிளம்பி வரான். ஸோ கேபு வந்து வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் ஆதியை வந்து அடித்து போட்டுட்டு நேராக வந்து அறிவுக்கு ஃபோன் பண்ணி அந்த அடியாட்கள் சொல்கிறாங்க, நான் வந்து ஆதியை அடிச்சிட்டோம், அவனை வந்து எரிச்ச சாம்பலாக கொடுக்கட்டுமா இல்லை கொன்று போனமா வீட்டுக்கு அனுப்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அறிவு சொல்கிறாரு, உன் இஷ்டம்ப்பா, உனக்கு எப்படி அவனை கொலை பண்ணணும்னு ஆசையாக இருக்கோ கொலை பண்ணிவிட்டு அஸ்தியை எனக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்களும் பெட்ரோல் எடுத்து ஊற்றி ஆதியை கொளுத்த போகிறாங்க. அப்படியே திருப்பி இப்போ பாரதியை காட்டுறாங்க. பாரதி அந்த வந்த கேபில் ஏறி போயிட்டே இருக்காங்க. கேபில் அவங்க ஏறினோடனே அந்த கண்ணுலேயே பேசிக்கிறாங்க அந்த கேப் டிரைவரும் அந்த கடைக்காரரும். அந்த கடைக்காரர் தான் வந்து அறிவு சொன்ன அந்த அடியாள். ஸோ இப்போ வந்து கேபில் அவங்க போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல போய் ஓரமாக நிறுத்திட்டு அந்த அடியாட்களை வச்சு பாரதியும் தமிழையும் கொலை பண்ணுறதா பிளானு. ஸோ இவங்க கிளம்பிட்டாங்க கேபில். இங்கே மயக்கம் போட்டு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆதி வந்து மயக்கத்தை தெளிஞ்சு எழுந்து எல்லாரையும் போட்டு சாத்தி இப்போ மயக்கம் அடங்கிய வச்சுட்டாரு ரவுடிகளெல்லாம். இவர் இப்போ உட்காந்துருக்கும் போது அங்கே வந்து அந்த ரவுடிகளோட ஃபோனுக்கு ஒரு ஃபோன் வருது. அது யாருன்னு பார்த்தா நம்ம அறிவு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு, என்னடா எல்லாம் முடிச்சிட்டிங்களாடா, சரி சரி சீக்கிரம் கிளம்புங்க, பாரதியை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பான், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு மண்டபத்துக்கிட்ட அவளை லாக் பண்ணியிருப்பாங்க, சீக்கிரம் போய் அவளையும் போட்டு தள்ளிடுங்கடா, என்னடா பண்ணினீங்களா இல்லையா, அவங்களெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அறிவு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. இந்த பக்கத்துலேருந்து சத்தமே இல்லை. ஆதி எல்லாத்தையும் கேட்டுட்டு ஃபோனை அணைச்சிட்டு அங்கே கிளம்பி போயிடுறாரு. ஸோ வேகமாக காரை ஓட்டிக்கிட்டு போகிறாரு. பாரதியோட கார் வந்து ஒரு இடத்துல போய் நின்றுடுது. நின்ன உடனே அந்த டிரைவர் வந்து இப்போ அந்த அடியாட்களுக்காக வெயிட் பண்ணுறதுக்காக கார் ஏதோ ரிப்பேருன்னு சொல்லிட்டு ஏதோ ரிப்பேர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பாரதி கேட்டுகிட்டே இருக்காங்க, என்ன சார் ஆச்சு, கிளம்பலாமா அண்ணன் கிளம்பலாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. தோ ஆயிடுச்சுமா தோ ஆயிடுச்சுமான்னு சொல்லி அந்த ரவுடிகளுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இப்போ அந்த ரவுடிங்கெல்லாம் மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ரவுடிங்களுக்கு மயக்கம் தெரிஞ்சோடனே திருப்பியும் அறிவு கால் பண்ணுறாரு. என்னடா பாரதியை முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, என்னது முடிக்கிறதா, நாங்கள் இப்போ தான் ஆதி எங்களை அடித்து போட்டு போயிட்டா, நாங்களே இப்போ தான் மயக்கம் தெரிஞ்சு எழுந்திருக்கோம், அப்போ நான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபோன் பண்ணினேடா, அப்போ யார் எடுத்து பேசுனது அப்படின்னு அறிவு கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, அப்போ நாங்களாம் இருக்காது, அது கண்டிப்பாக ஆதியாக தான் இருக்கும். ஐயோ அப்போ அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா, சரி சரி வைங்கடா, வெறும் தண்டம் நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ ஆதி அவசர அவசரமாக அங்கே போகிறாரு. உடனே அதுக்குள்ளே அறிவு வந்து ஃபோன் பண்ணி அந்த டிரைவர்கிட்ட சொல்லிடுறாரு, நம்ம ஆட்கள்லாம் யாரும் சரியாக வரல, நீ ஏன் அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடு அப்படிங்கிறாரு. உடனே அந்த டிரைவர் வந்து கத்தி எடுத்து இவங்களை குத்த போகிறாரு. அந்த இடத்துல ஆதி வந்து தமிழையும் பாரதியும் காப்பாற்றிடுறாரு. ஸோ இப்போ காப்பாற்றின உடனே சண்டை போடுறாரு, அந்த டிரைவரை அடித்து விரட்டிடுறாரு. இப்போ வந்து பாரதியும் ஆதியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆதி வந்து பேச ஆரம்பிச்ச உடனே பாரதி வந்து தமிழை தூக்கிட்டு பையை தூக்கிட்டு அந்த காரை விட்டு வெளியில் வந்து அப்படியே எங்கேயோ நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆதி வந்து வரிமடிச்சு வரிமடிச்சு கேட்குறாரு, என்ன தான் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை, உங்களோட வேதனை எனக்கு புரியுது, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனால் தப்பே பண்ணாத எனக்கு எதுக்கு தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே பாரதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் வரக்கூடாதுன்னு தான் நான் போகணும்னு நினைக்கிறேன், தேவையில்லாமல் என் வாயை கலரி நீங்களே வாங்கி கட்டிக்காதீங்க, பேசாமல் இருங்க, நீங்களும் உங்கள் அம்மாவும் பண்ண துரோகம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது, உங்களுக்கு இதயம் வேணுங்கிறதுக்காக ஒரு ஃபேமிலியே அழிப்பீங்களா, நீங்கள் வாழறதுக்காக என்னோடய குடும்பத்தையே நீங்கள் அழிச்சிட்டீங்க, வாசு வந்து எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அவன் எவ்வளோ தமிழ் மேலே அன்பாக இருந்தான் தெரியுமா, அவன் வந்து கடைசி உயிர் மூச்சை பிடிச்சிட்டு இருந்தது கூட அவன் தமிழுக்காக தான் இருந்திருக்கும், அப்படிப்பட்டவனோட மூச்சை நிறுத்தி இப்போ நீங்கள்லாம் வாழ்கிறீங்களே, நீங்கள்லாம் ஒரு மனுஷங்களா, நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கண்ணா பின்னா திட்டுறாங்க. எல்லாமே நாடகம், நீங்கள் ஒரு போலியான ஆள் அப்படின்லாம் சொல்லிடுறாங்க ஆதியை பார்த்து. இதெல்லாம் கேட்ட உடனே பாரதிக்கு வந்து பயங்கர கோவத்தில் அவங்க பயங்கரமாக கத்தின உடனே ஆதி வந்து அப்படியே மனசு உடைஞ்சு போயிடுறாரு, அழறாரு நின்றுக்கிட்டு. இந்த மாதிரி என்ன பாரதி இப்படி சொல்லிட்டீங்க, என்ன பார்த்து நாடகம்னு சொல்லிட்டீங்க, உங்கள் மேலே வச்ச அன்பு பாசம்லாம் பொய்ன்னு சொல்லிட்டீங்க, தமிழ் மேலே என் அன்பை வந்து நாடகம்ட்டீங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதுக்கு மேலே நீங்கள் என்ன பேசுகிறதுக்கு இருக்குது? எல்லாமே பேசிட்டீங்க. ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னோடய நிலைமையை எக்ஸ்பிளைன் பண்ண டைம் கொடுங்க. இது வந்து நடந்ததெல்லாம் எனக்கே இப்போ தான் தெரியும், உங்ககிட்ட சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் உண்மையில் இது எதுவுமே நான் வந்து பண்ணலை. என்னை சுற்றி எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. நான் இப்போ சொல்கிறேன், உங்களை தாலி கட்டினவங்கிற உரிமையில் சொல்கிறேன், உங்களோட புருஷங்கிற உரிமையில் சொல்கிறேன், உங்கள் வாசுவோட மரணத்துக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன், என்னை நம்புங்க பாரதி அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனாலும் பாரதி வந்து கேட்குற மாதிரியே இல்லை. இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களே, வாசு வாசுன்னு சொல்கிறீங்களே, வாசு எவ்வளோ அன்பாக இருப்பான் தெரியுமா தமிழ்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பாரதி சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே ஆதி சொல்கிறாரு, எனக்கு மட்டும் தமிழ் மேலே அன்பு இல்லையா? அதெல்லாம் நாடகம்னு நினைக்காதீங்க, நான் உண்மையான அன்போடு தான் நான் வந்து பழகியிருக்கேன். என்னை எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க பாரதி அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி பாரதி பார்க்குறாங்க ஆதியை. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ ஆதியும் பாரதியும் பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மனசு மாறுறாங்களா, இல்லை விட்டு பிரிஞ்சு போயிட்டு இந்த இடைவெளியில் அவங்க மனசு மாறுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வருதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.